ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் நாங்கள் வந்து இன்றைக்கி மாடை குளிப்பாட்டுறதுக்காக வந்திருக்கோம். அவங்க வந்து என் சித்தப்பா, அவங்க சித்தப்பாவோட அம்மா, எங்கள் வந்து சித்தி பை பிடிச்சிட்டு இருக்கவங்க என் சித்தி. என் தம்பி குளிப்பாட்டுறதுக்காக மயில் இறக எடுத்துக்கிட்டு வந்துட்டான். பயமாக இருக்கும் போல். மேலே ஏறி கீழே இறங்கி சும்மா தொட்டுட்டு வந்துட்டான். என்னையும் கூப்பிட்டான் அதை தொடுறதுக்காக. நானும் வந்தேன். இப்படி சிரிச்சிட்ருக்காங்க பாருங்களேன் ஃப்ரெண்ட்ஸ். இதோ நான் வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், தொட்டுட்டு வந்துட்டேன். இப்போ வந்து அவன் தேய்க்கிறதுக்காக பார்த்துட்டு இருந்தான். இந்தா தேய்க்கிறான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சன்விகா பாப்பா நான் தூக்கிட்டு இருக்குது. அதுக்கு நிறைய முடி இருக்கு பாருங்களேன் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பேரும் ஜாலியாக தேய்ச்சிட்டு இருந்தோம். இந்த பாப்பா ஃபஸ்ட்டு பயந்துட்டு இருந்தது தொடுறதுக்கு. அப்புறம் அவளும் தொட்டுட்டு தொட்டுட்டு எடுத்துகிட்டு இருந்தா. எல்லாத்துக்கும் ஹாப்பி மாட்டுப்பொங்கல் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த மாதிரி மாடுலாம் வச்சுருந்தீங்கன்னா அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு வில்லேஜ்னால் ரொம்ப பிடிக்கும்னா அதை பிடிக்கும்னா ரெட் கலர் ஹார்ட்டை கமெண்ட்டில் பண்ணுங்கள். இல்லை எனக்கு சிட்டி தான் பிடிக்கும் அப்படிங்கிறவங்க எல்லோ கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்கள். இதோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கண்ணுக்குட்டி. இதோ அவளோட மூஞ்சி இதில் தான் முழுசாக தெரியுது. நெல்லிக்காய் சாப்பிட்டுட்டு இருந்தா. அவளுக்கு உப்புனா ரொம்ப பிடிக்கும் போல். அவள் உப்பு அள்ளி தின்னுட்டு இருந்தா. அவங்க அம்மா அது பார்த்துட்டு அதை திட்டிகிட்டு இருந்தாங்க, உப்பு தின்னு உப்பு தின்னு, எதுக்கு உப்பு தின்னுட்டு இருக்கிற அப்படின்னு. அவள் ஜாலியாக சாப்பிட்டுட்டு இருந்தா, எதையுமே கண்டுக்காம. எங்கள் அம்மா தான் உப்பு தந்துட்டு இருந்தாங்க. நெல்லிக்காய் தொட்டு சாப்பிட்டுட்டு இருந்தா. அவள் மூஞ்ச பாருங்களேன் ஃப்ரெண்ட்ஸ், அதை சாப்பிடும் போது. இதோ இங்கேருந்து தான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த நெல்லிக்காவெல்லாம் பறித்தோம். எவ்வளோ அழகாக குண்டு குண்டாக இருக்குது பாருங்கள். என் தம்பியை பொறிச்சிட்டு வர சொன்னதுக்கு குட்டி குட்டியாக பிஞ்சு பிஞ்சாக பிடிச்சிட்டு வந்துட்டு இருந்தான். அங்கே மேடில் நின்று தான் பறிச்சிட்டு இருந்தோம். இதோ கண்ணுக்குட்டியை குளிப்பாட்டுறதுக்காக வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இதோ பொட்டுலாம் வச்சோம். அவன் கையை பாருங்களேன், மஞ்சள் மஞ்சளாக இருக்குது. பொட்டு வைக்க வந்து அப்புறமா நானும் என் தம்பியும் சண்டை போட்டுட்டு இருந்தோம். நான் தான் மாட்டுக்கு ஊற்றுவேன் மாட்டுக்கு ஊற்றுவேன்னு சொல்லிகிட்டு இருந்தோம். சித்தப்பா வந்து பார்த்துட்டு ரெண்டு பேர் மாற்றி மாற்றி ஊற்றுங்க அப்படின்னாங்க. அப்புறம் எடுத்து ஊற்றிட்டு இருந்தோம். ரொம்ப ஜாலியாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டி வந்து அப்பப்போ மேலே மேலே பார்த்துட்டு இருந்தது. சன்விகாவை என் தம்பி கூப்பிட்டுட்டு இருந்தான், வா வா வான்னு. அப்புறம் ஓடிட்டான். அப்போ நான் மட்டும் கண்ணுக்குட்டி குளிப்பாட்டிகிட்டு இருந்தேன். இந்த தூக்கிட்டு வந்துட்டான் ஃப்ரெண்ட்ஸ். அவனுக்கு தூக்கவே முடில. அங்கே பாருங்கள், அந்த பாப்பா வேற தொட்டுட்டு இருக்குது. அப்புறம் அவனால் தூக்க முடியலன்னு விட்டுட்டான். அவளை வந்து நாங்கள் வந்து தோட்டத்துக்கெலாம் கூட்டிகிட்டு போனோம், எங்கள் தோட்டத்துக்கு. இது வந்து அவங்க தோட்டம். இதோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது பெரிய மாடு.
இதோ மேடில் நின்று பறிச்சோன்னு சொன்னேன்ல, ஏதோ இந்த மேடு இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது.
சூப்பராக இருந்துச்சு கிளைமேட்டு.
அது வந்து ஆடு. அடு இப்போ வர வீடியோவில் அந்த ஆடும் காட்டுவோம். எவ்வளோ அந்த பொட்டு வச்ச மாடு வந்து இதோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பொட்டெல்லாம் வச்சுருக்கு. இப்போ ஆடை குளிப்பாட்டுறதுக்காக வந்துட்டோம்.
ஆடு எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ளே ரொம்ப படாத பாடுபட்டோம்.
அது வேற சென ஆடு ஃப்ரெண்ட்ஸ், அது வரவே இல்லை. கா நேற்று குளிச்சு விட்ட நினச்சிட்டு இன்றைக்கும் குளிப்பாட்ட போகிறாங்களா அப்படின்னு நினச்சிக்கிட்டு வரவே இல்லை. பின்னாடி இருந்து தள்ளிட்டு இருந்தாங்க. அதுக்கு அவங்க அம்மா தள்ளாதடா, அது சென ஆடு அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. நானும் என் தம்பியும் குளிப்பாட்டிகிட்டு இருந்தோம். பொட்டும் வச்சோம் அந்த ஆட்டுக்கு. சித்தப்பா வந்து அதை அந்த ஆடை காட்டணுன்னு ரொம்ப ஆவலாக இருந்தாங்க. அவங்க வீடியோவில் வர்றது ரொம்ப பிடிச்சிருந்தது அவங்களுக்கு. நானும் என் தம்பியும் அதை ஜாலியாக குளிப்பாட்டிகிட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். கிளைமேட்டு அப்பன்னு பார்த்து சூப்பராக இருந்தது. இதோ பொட்டு வைக்க ஆரம்பிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். என் தம்பி நெத்தியில் வைக்க தெரியாமல் வச்சிட்டு இருந்தான். அப்புறம் நான் மஞ்சள் எடுத்து நெத்தி மஞ்சள் கலர் எடுத்து நெத்தியில் வச்சேன். அவங்க வாரம் வாரம் இந்த மாதிரி மாட்டை குளிப்பாட்டி அதுக்கெலாம் பொட்டு வைப்பாங்க. ஃபஸ்ட் டைம் இப்போ நாங்கள் இந்த மாதிரி குளிப்பாட்டி பொட்டு வைக்கிறது இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களுக்கு ஃபஸ்ட் டைம். அதுக்கப்புறமா முடிச்சுட்டு நாங்கள் கேணியில் குளிக்கிறதுக்காக போனோம். அதை கூட உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டிருந்தோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ கூட உங்களுக்கு வந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் அதை தொட்டு பார்த்துருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்துக்கும் ஹாப்பி மாட்டுப்பொங்கல்.
எவ்வளோ ஜாலியாக அங்கிட்டு பார்த்துட்டு இருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆடு மணி கட்டியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஜூம் பண்ணி பார்த்தா தெரியும், அது கழுத்தில் மணி கட்டியிருக்கு. நான் பொட்டு நெத்தியில் பொட்டு வச்சிட்டேன். அப்புறம் அப்புறம் என் தம்பி வச்சான். அப்புறம் என் தம்பி காதுக்கு வச்சான். அதை பார்த்துட்டு நானும் அதுக்கு காதுக்கு வச்சுட்டு சரி போதும் அப்படின்ட்டு அதை தொட்டு தொட்டு பார்த்துட்டு இருந்தோம். நான் பயந்துட்டேன். என் தம்பி பயப்படாமல் போய் நின்றுட்டு இருந்தான். ஏன் பயந்தேன்னா அதுக்கு கொம்புலாம் பாதி இதுவாக ரொம்ப பெருசாக இருந்தது.
என் தம்பிக்கு ஆடு மாடு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
உங்களுக்கும் பிடிக்கும்னா கமெண்ட்.
க்ரீன் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்கள்,
இல்லை எனக்கு டாக்ஸ் அந்த மாதிரி தான் பிடிக்கும்னா அதுக்கு
பர்பிள் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்கள்.
இதோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பொட்டு வச்சிருந்தது இந்த மாடுக்கு. இந்த மாடுக்கு நாங்கள் குளிப்பாட்ட போகல, ஏன்னா அது கொஞ்சம் பெரிய மாடாக இருந்தது. நாங்கள் ரெண்டு பேருமே பயந்துட்டோம். அவங்க அம்மா சித்தப்பா அம்மா தான் வச்சிட்டு இருந்தாங்க. இதே மாதிரி இன்னொரு சித்தியும் சித்தப்பாவும் இருக்காங்க. அவங்களையும் நான் நாங்கள் அடுத்த தடவை வரும்போது காட்டுறோம். ஆனால் அப்போ நாங்கள் அந்த ஊரில் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த தடவை வரும்போது கண்டிப்பாக காட்டுறோம். என் தம்பி அதை போய் தொட்டு பார்த்துட்டு இருந்தான். தொட்டு பார்த்துட்டு வந்துட்டான்.
சைடில் திருப்பி பசிக்குதுன்னு நெல்லிக்காய் சாப்பிட்டுட்டு இருந்தோம்.
ஆ
பாப்பாவுக்கு நெல்லிக்காய் ரொம்ப பிடிக்கும்.
இது அதை விட சின்ன மாடோ நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆ நாங்கள் இது குளிப்பாட்டின மாடு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஜாலியாக பொட்டெல்லாம் வச்சு விட்டுட்டு இருந்தோம்.
நீங்களும் இந்த மாதிரி மாட்டுப் பொங்கலுக்கு பண்ணீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. டைம் போனதே தெரியல ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பன்னெண்டு மணிக்கு வந்து ஒரு மணிக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் குளிக்கிறதுக்கே போனோம். எங்கள் மாமா வந்து தொட்டியில் நான் படுத்து படுத்துட்ருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் பார்த்தா கல் மேலே படுத்து படம் பார்த்துட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து ரொம்ப ஜாலியாக இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் அங்கே போய் சீக்கிரமாக குளிக்கலான்னு பார்த்தோம். கொஞ்ச நேரம் உக்காந்துருந்தோம். எங்கள் அம்மா வந்து குளித்தோன்னா உடனே போவோம் போகணும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் நாங்கள் வந்து ஃபோன் பார்த்துட்டு அது போர் அடிக்குன்னு சொல்லி எங்கள் இது தோட்டத்துக்குள்ளே போனோம். அங்கே நெல் நட்டிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே என்னென்ன நட்டிருக்கோம், எத்தனை காடு இருக்கு, எத்தனை தோட்டம் இருக்குது அப்படிங்கிறத இன்னொரு வீடியோவில் பாட்டிருந் போட்டிருந்தோம். அதையும் நீங்கள் வந்து மறக்க.